Hello my dear friends, welcome back to my channel. B E O exam ரிலேட்டடாக சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம சேனலில் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ யாரெல்லாம் பிஇஓ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸுமே பிஇஓ எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனிட் ஒன்னில் ஐம்பெருங்காப்பியங்கள் இந்த தலைப்பு ரிலேட்டடாக எல்லா பாயிண்ட்ஸையுமே மோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, எல்லாமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே போதும், ஐம்பெருங்காப்பியங்கள் ரிலேட்டடாக எல்லா கேள்விகளையும் உங்களால் அட்டன் பண்ண முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஐம்பெருங்காப்பியங்கள், இதில் ஐந்து காப்பியங்கள் இருக்குது. இரட்டை காப்பியங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. இந்த இரண்டு காப்பியங்களும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுது. இரட்டை காப்பியங்கள் எவை அப்படின்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை அப்படின்னு எழுதணும். தென் மற்ற மூன்று காப்பியங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. ஸோ மொத்தம் ஐந்து காப்பியங்கள் இருக்கு. ஒரு காப்பியத்திலையும் இருக்கிற எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸையும் பார்க்கலாம். முதல்ல சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை எப்படி பிரிச்சு எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலம்பு கூட்டல் அதிகாரம் இப்படி பிரிச்சு எழுதலாம். இது பிரித்து எழுதுகளை கேட்பாங்க. தென் சிலப்பதிகாரத்தின் அடைமொழி பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். சிலப்பதிகாரத்தை எப்படியெல்லாம் அழைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடிமக்கள் காப்பியம், நாடக காப்பியம், சமுதாய காப்பியம், ஒற்றுமை காப்பியம், முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், மூவேந்தர் காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். இது எல்லாமே சிலப்பதிகாரத்தின் அடைமொழி பெயர்கள். அடுத்தபடியா சிலப்பதிகாரத்தை யார் இயற்றினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். இவர் சேர மரபை சேர்ந்தவர். இளங்கோவடிகளின் தந்தையின் பெயர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இவர் தான் இளங்கோவடிகளின் தந்தை. தென் தாயாரின் பெயர் நற்சோனை. இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவனின் தம்பி. இளங்கோவடிகள் ரிலேட்டடா இந்த கேள்விகள் மட்டும்தான் கேட்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. அவர்களுடைய தந்தை, தாயார், தென் அவருடைய சகோதரர் சேரன் செங்குட்டுவன். சிலப்பதிகாரத்தின் காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. இதுவும் மிகவும் முக்கியமான வினா. தென் சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதியவர்கள் அரும்பத உரைக்காரர், அடியார்க்கு நல்லார், ந மு வேங்கடசாமி நாட்டார். இவர்கள் தான் சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதியிருக்காங்க. சிலப்பதிகாரத்தின் நூல் அமைப்பு பார்க்கலாம். சிலப்பதிகாரம் மூன்று காண்டங்களை கொண்டது. என்னென்ன காண்டம்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். மொத்தம் முப்பது காதைகளை கொண்டது. ஒவ்வொரு காண்டத்திற்கும் எத்தனை காதைகள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். புகார் காண்டத்துக்கு பத்து காதைகள் இருக்கு. மதுரை காண்டத்தில் பதிமூன்று காதைகளும் வஞ்சி காண்டத்தில் ஏழு காதைகளும் இருக்கு. ஸோ ஆக மொத்தம் முப்பது காதைகள், மூன்று காண்டங்கள்.
தென் சிலப்பதிகாரத்தை நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்று பாரதியார் நூலில் குறிப்பிட்டுள்ளார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதியார் அப்படின்னு சூஸ் பண்ணணும். சிலப்பதிகாரத்தின் புகழை முதன் முதலில் பரப்பியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாப்போ சிவஞானம் அவர்கள். இவர் தான் சிலப்பதிகாரத்தை பரப்புறதுக்காக பல நூல்களை எழுதியுள்ளார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சிலப்பதிகாரம் ரிலேட்டடாக எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸுமே பார்த்தாச்சு. அடுத்தபடியாக மணிமேகலை. மணிமேகலை நூலின் வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை துறவு. மணிமேகலையை இயற்றியவர் மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். ஸோ சீத்தலை சாத்தனார் தான் மணிமேகலையை எழுதியுள்ளார். சிலப்பதிகாரத்தின் காலமும் கிபி இரண்டாம் நூற்றாண்டு தான். மணிமேகலையின் காலமும் கிபி இரண்டாம் நூற்றாண்டு தான். ஸோ சீத்தலை சாத்தனார் இருக்கார் இல்லையா, அவரை தண்டமிழ் ஆசான் சாத்தான் என்று இளங்கோவடிகள் பாராட்டியுள்ளார். யார் பாராட்டியுள்ளார் அப்படின்னு கேட்பாங்க. சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோவடிகள் அவர்கள் சீத்தலை சாத்தனாரை, மணிமேகலையை இயற்றிய சீத்தலை சாத்தனாரை பாராட்டியுள்ளார். மணிமேகலையும் சிலப்பதிகாரத்தை போலவே மொத்தம் முப்பது காதைகளை கொண்டுள்ளது. இந்த மணிமேகலை நூலானது பௌத்த சமய காப்பியம். ஸோ மணிமேகலை ரிலேட்டடா பாயிண்ட்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தென் சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி இதனுடைய கதை தலைவன் தலைவன் யார் அப்படின்னா சீவகன். ஸோ சீவகன் தலைவன் அப்படிங்கிறதுனால தான் இதனுடைய பெயரே சீவக சிந்தாமணி அப்படின்னு பெயர் வந்துச்சு. தென் சிந்தாமணி அப்படின்னா பெ பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளி குன்றாத மணி. இது மிகவும் முக்கியமான கேள்விங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒளி குன்றாத மணி என்று பொருள்படும். தென் சீவக சிந்தாமணிக்கு மற்றொரு பெயர் மணநூல். இதுவும் மிக முக்கியமான வினா. சீவக சிந்தாமணியை இயற்றியவர் திருத்தக்க தேவர். ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு காப்பியங்களையும் இயற்றியவர் கண்டிப்பா நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டே தான் ஆகணும். நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பதான் திரும்ப பார்க்கும்போது ஈஸியா இருக்கும். நோட்ஸ் எடு எடுக்கிறது கண்டிப்பா உங்க மைண்ட்ல நல்லா ரிஜிஸ்டர் ஆகும். திரும்ப நீங்க போய் பார்த்தீங்கன்னாலே போதும், ரிவைஸ் பண்ணிக்கலாம். இந்த திருத்தக்க தேவர் இருக்கார் இல்லையா, இவர் அரச குலத்தில் பிறந்தவர். இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். இவருடைய காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. திருத்தக்க தேவர் இயற்றிய மற்றொரு நூல் இது. சீவக சிந்தாமணியே இயற்றியிருக்காரு. அடுத்தபடியா இன்னொரு நூல் இயற்றியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நரி விருத்தம். திருத்தக்க தேவரின் மற்றொரு நூல் நரி விருத்தம். ஸோ அடுத்தபடியா இதுவும் மிக முக்கியமான வினா. சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியவர் உச்சிமேல் புலவர்கொள் நச்சினார்க்கினியர். இவர் தான் உரை எழுதியிருக்காரு. தென் சீவக சிந்தாமணி பதிமூன்று இலம்பகங்களையும் மூவாயிரத்து நூற்று நாற்பத்தைந்து பாடல்களையும் கொண்டுள்ளது. பதிமூன்று இலம்பகம், மூவாயிரத்து நூற்று நாற்பத்தைந்து பாடல்கள். ஸோ இப்ப இந்த சீவக சிந்தாமணியுடைய ஆசிரியர் இருக்காரு இல்லையா, திருத்தக்க தேவர், இவரை ஜியு போப் பாராட்டியிருக்காரு. என்னன்னு பாராட்டியிருக்காரு அப்படின்னா தமிழ் கவிஞருள் அரசர் எனவும் சீவக சிந்தாமணியை, சீவக சிந்தாமணி என்ன பாராட்டியிருக்காரு, கிரேக்க காப்பியங்களுக்கு இணையானது இந்த சீவக சிந்தாமணி அப்படின்னும் ஜி போப் அவர்கள் பாராட்டியிருக்காரு. இத இரண்டு மூன்று விதமா கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்த நூல் ஃப்ரெண்ட்ஸ் வளையாபதி. ஸோ இது வரைக்கும் மூன்று காப்பியங்கள் பார்த்திருக்கோம். இப்போ வளையாபதி நான்காவது காப்பியம். இந்த நூலின் ஆசிரியர் யார் என்று அறியப்படவில்லை. ஸோ இந்த ஐந்து காப்பியங்கள்லையுமே எந்த நூலுக்கு ஆசிரியர் பெயர் தெரியல அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வளையாபதிக்கு தான் தெரியல. வளையாபதி சமண சமயத்தை சார்ந்த நூல். மணிமேகலை பௌத்த சமயம், வளையாபதி சமண சமயம். வளையாபதியோடைய நூல் முழுவதும்லாம் கிடைக்கல, வெறும் எழுபத்தி இரண்டு பாடல்கள் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த எழுபத்தி ரெண்டு பாடல்களை வச்சு இந்த வளையாபதியுடைய கதை இதுதான் அப்படின்னு நம்மளால அறிய முடியல. ஏன்னா ஒரு முழு பாடல்கள், எல்லா பாடல்களும் நம்ம கைக்கு கிடைச்சாதானே அந்த கதை என்ன அப்படின்றத அறிய முடியும். ஸோ எழுபத்தி இரண்டு பாடல்கள் மட்டும் கிடைக்கப்பெற்றதன் காரணமாக இந்த நூலின் கதை என்னன்னே தெரியலையாம். தென் ஒட்டக்கூத்தர் கவியழகு வேண்டி வளையாபதியை நினைத்தார் என்று தக்கயாக பரணி உரையாசிரியர் வளையாபதியின் சிறப்பை உணர்த்துகிறார். ஸோ தக்கயாக பரணி வளையாபதியின் சிறப்பை இப்படி எடுத்துரைக்கிறாரு. நான்கு காப்பியங்கள் பார்த்தாச்சு. அடுத்தது குண்டலகேசி. இந்த குண்டலகேசி நூலை எழுதினவர் யாருன்னா நாதகுத்தனார். ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு காப்பியத்துக்கு மட்டும்தான் ஆசிரியர் பெயர் தெரியல, அது என்னன்னா வளையாபதி. மற்ற எல்லா காப்பியங்களுக்குமே ஆசிரியர் பெயர் இருக்கு. குண்டலகேசி நாதகுத்தனார், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். ஸோ நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க ஃப்ரெண்ட்ஸ். தென் இந்த குண்டலகேசியோடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தன் மனைவியை கணவன் கொல்ல முயன்றான். அவனை மனைவி கொன்றுட்டா. கொன்றுட்டு பௌத்த துறவியாக மாறிட்டாங்க. மாறிட்ட பிறகு அச்சமயத்தின் பெருமையை பரப்புவதில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ தன்னை கொல்ல முயன்ற கணவனை கொன்னுட்டாங்க. கொன்னுட்டு பௌத்த சமயத்துடைய துறவியா மாறி அந்த சமயத்துடைய பெருமையை பரப்புறதுல குண்டலகேசி அப்படிங்கிற ஒரு வணிகர் குல பெண், அவங்களுடைய கதை தான் இந்த குண்டலகேசி என்ற காப்பியத்தின் கருப்பொருளா விளங்குது. குண்டலகேசியும் எந்த மதத்தினுடைய பெருமையை பரப்புது அப்படின்னு பார்த்தோம்னா பௌத்த மதத்தின் பெருமையை ம பரப்புது. தென் இந்த நூலுக்கு மறுப்பா இயற்றப்பட்டது எந்த நூல் அப்படின்னா நீலகேசி. குண்டலகேசிக்கு மறுப்பா இயற்றப்பட்டது நீலகேசி. இதுல எந்த மதத்துடைய பெருமையை குறிப்பிடுறாங்கன்னா சமண மதத்தின் பெருமையை குறிப்பிடுறாங்க. குண்டலகேசியில பௌத்த மதம், நீலகேசியில சமண மதம். ஸோ வாத அடிப்படையில் எடுத்துரைக்கின்றன. ரெண்டு நூல்களுமே போட்டி போட்டு வாத அடிப்படையில அவங்க அவங்களுடைய பெருமையை எடுத்துரைக்கிறாங்க. ஸோ இந்த மணிமேகலை, குண்டலகேசி, நீலகேசி, இந்த நூல்கள் எல்லாமே சமயங்கள் பற்றிய வாதங்களை எடுத்துரைக்கிறதுனால இந்த நூல்களை எல்லாம் வாத காப்பியங்கள் என்று அழைக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐம்பெருங்காப்பியங்கள் ரிலேட்டடாக எல்லா பாயிண்ட்ஸையுமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு இந்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பிஇஓ எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பிஇஓ எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்னோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். சிலபஸில் இருக்க ஒவ்வொரு டாபிக் வைஸ் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் friends. Thank you so much friends. Bye bye.